அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய க்ளோஸ் ரிலேஷனோடைய ரிசப்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் மேரேஜ் போய் அட்டன் பண்ணியிருந்தோம். மறுநாள் நாள் வந்து ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது, பார்க்கவே அவ்வளோ லக்ஸரியாக இருந்தது. சரி, நம்ம வீடியோ எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கேன். பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோஸ் நான் எதுவுமே இன்க்ளூட் பண்ணலை. இப்போ வந்து நம்ம பார்ட்டி ஹால்குள்ளே போயாச்சு. இது எங்கே இருக்குன்னா, நம்ம கிண்டியில் இருக்க சுக்குபாய் ரெஸ்டாரண்ட் தான் போயிருந்தோம். கீழே ரெஸ்டாரண்ட், மேலே வந்து பார்ட்டி ஹால் இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக நல்லா லக்ஸரியாக இருந்தது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஸ்டேஜில் இருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து ப்ரொஜெக்டர் ஒன்று வச்சு அதை வியூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி சாங்ஸ்லாம் ப்ளே பண்ணி அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்பவே நல்லா பார்த்து பார்த்து செஞ்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு ஒன் ஹவர் பக்கம் நாங்கள் பார்ட்டி ஹாலில் இருந்துட்டு நம்ம போன வேலையை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டைனிங் ஹாலுக்கு போயிட்டோம். ஒரு டென் ஓ கிளாக் பக்கம் தான் நாங்கள் வந்து டைனிங் ஹாலுக்கே போனோம். ஆல்ரெடி நாங்கள் லேட்டாக தான் போயிருந்தோம். எயிட் தேர்ட்டி போல் தான் நாங்கள் ரிசப்ஷனுக்கே போயிருந்தோம். போயிட்டு ஒரு டென் தேர்ட்டி போல் நாங்கள் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன கொடுத்தாங்கன்னா வந்து சூப்பு, ஒரு சூப்பரான டேஸ்டியான வெஜ் அண்டு அப்புறம் வந்து சிக்கன் போட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது அந்த சூப்பு. மஸ்ட்டு ட்ரை. கண்டிப்பாக நீங்கள் வந்து சுக்குபாய் போனீங்கன்னா சூப் சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இடியாப்பம் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. நம்ம கம்ப்யூட்டர் இடியாப்பம்னு சொல்லுவோம் கடையில் வாங்குறது, இது அப்படிலாம் இல்லை, நம்ம வீட்டில் சுடுற மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நான் வச்சுருந்தாங்க, ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறமா ரசம், சாம்பார், தால், கர்ட் ரைஸ், பிக்கிள்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பிரியாணி மட்டும்தான் அல்டிமேட்டாக இருந்தது. போக போக பிரியாணி காலி ஆகிட்டே இருந்தது. பிரியாணிக்கு வந்து நிறையா பிரியாணி லவர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்து வெஜ்ஜு லைக் பண்ணி சாப்பிட்றவங்களுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தா, பிரிஞ்சால் க கறி மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து குலோப் ஜாமுன், டெசர்ட்காக வந்து குலோப் ஜாமுன் வித் ஐஸ்கிரீம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. குலோப் ஜாமுன் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வந்து குலோப் ஜாமுன் வந்து அங்கே போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பஃபட் சிஸ்டம் தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யாருக்காவது மேரேஜ், ஏதாவது ஃபங்க்ஷன், பர்த்டே பார்ட்டி எதுனாலும் நீங்கள் வந்து அங்கே போய் புக் பண்ணலாம். ரொம்பவே நல்லா சர்வ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து சிக்கன் ஃப்ரையும் எடுத்துகிட்டு நாங்கள் போய் சாப்பிட்லான்னு போய் நாங்கள் எங்களோட டைனிங்கில் போய் உட்காந்தாச்சு.
பிரியாணி வந்து எடுத்துகிட்டு வந்து கொட்டிகிட்டே இருந்தாங்க. கொட்ட கொட்ட காலி ஆகிட்டே இருந்தது. பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஓகேவாக இருந்துச்சு. சுக்குபாயை பொறுத்தளவு வந்து பீஃப் பிரியாணி தான் அங்கே வந்து ரொம்பவே ஸ்பெஷலு. கண்டிப்பாக நீங்கள் வந்து போனீங்கன்னா பீஃப் பிரியாணி ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் மட்டன் பிரியாணி தான் அங்கே வச்சுருந்தாங்க. மட்டன் பிரியாணி கொஞ்சம் போல் சாப்பிட்டுட்டு நைட் டைம்னால ரொம்ப அதிகமாக சாப்பிட முடியல. ஓரளவு கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு பசங்களை வச்சுட்டு எங்களால் அந்தளவு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியல. ஸோ நாங்கள் முடிஞ்சளவு நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நிறைய பேர் நம்மளோட வீடியோஸை வந்து தொடர்ந்து பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாத்துக்கும் நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, அதில் பாதி பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக நம்மளோட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். சூப் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் சூப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து welcome drinks கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டு. அது என்ன ஜூஸ்னே தெரியல, அந்தளவுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. மின்ட்டோட ஃப்ளேவர் இருந்துச்சு, லெமன் ஃப்ளேவர், அதுக்கப்புறம் ஆரஞ்ச் ஃப்ளேவர் இருந்தது. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஃப்ரெஷ் ஜூஸ் தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. என்ன ஜூஸுன்னே தெரியலை. அதுக்கப்புறமா வந்து என்ன தான் வந்து நான்வெஜ் சாப்பிட்டாலும் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒயிட் ரைஸ் போட்டு அந்த ரசம் போட்டு சாப்பிட்றதுல இருக்குது பாருங்கள், அது தனி சுகம். நாங்களாம் வந்து ரசத்துக்கு வந்து ஃபுல் அடிக்ட்டு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து ரெண்டு கரண்டி ரைஸ் போட்டு கொஞ்சம் போல் ரசம் ஊற்றி சைடிஷ்க்கு வந்து சிக்கன் ஃப்ரை வச்சு ஃபுல் கட்டு கட்டியாச்சு. ரசம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடே எனக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆச்சுன்னே சொல்லலாம். கேர்ட் ரைஸ் வந்து நல்லா க்ரீமியாக வச்சுருந்தாங்க. ஆனால் நான் வந்து கேர்ட் ரைஸ் ட்ரை பண்ணவே இல்லை. அது ஏன்னு தெரில. கேர்ட் ரைஸ் எனக்கு பிடிக்கும் தான், பட் நான் ட்ரை பண்ணலை. அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணிப்போம். அது எப்படின்னே தெரிலங்க, நான் போகிற டைமில் மட்டும் சிக்ஸ்டி ஃபைவ் காலி ஆயிடுது, பிரியாணி காலி ஆயிடுது, நான் காலி ஆயிடுது, எல்லாமே காலி ஆயிடுது. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஐஸ் ஐஸ்கிரீமுமே காலி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து லாஸ்ட்டாக ஒரே ஒரு கப் ஐஸ்கிரீம் கிடச்சிச்சு. அதை வாங்கி நாங்கள் நாலு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டு வந்துட்டோம். நான் வந்து எப்பயுமே ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாப்பிட போக மாட்டேன், லாஸ்ட்டாக சாப்பிட போக தான் பிடிக்கும். குலோப்ஜாம் வித் ஐஸ்கிரீம் நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு அதோட அங்கேருந்து அங்கே கிளம்பியாச்சு. அவ்வளோதான், வந்த வேலை முடிஞ்சிருச்சு. அதோட நாங்கள் அங்கேருந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Nafis Kitchen subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.